இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு பலன்கள்.
ரிஷபம்,
ரிஷப ராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்கும்? நேர்களே, இப்பொழுது ராசியில் குரு பகவான் இருக்கிறார். பத்தாம் பாவத்தில் சனி பகவான் இருக்கிறார். கடுமையாக உழைக்கிறீங்க, கடுமையாக வேலை செய்கிறீங்க, பேர் புகழ் இருக்கு. ஆனால் நீங்கள் தான் ஏன் சந்தோஷமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச்சில் சனி பகவான் மாறி பதினோராவது பாவத்துக்கு வருகிறார், லாபஸ்தானத்துக்கு வருகிறார். யோகக்காரக்கர், உங்களுக்கு நண்பர் அவர், உங்களுக்கு நண்பர் அவர். அதுக்கப்புறம் மே மாதத்தில் குரு ராசியை விட்டு ரெண்டாவது பாவத்தில் வருகிறார். பணமும் பணம் கொட்டும் ரிஷபராசிக்கு, ரிஷபராசிக்கு பணமும் அப்படியே கொட்டும். எந்த துறையில் கை வச்சாலும் பணம் தான், லாபம்தான். சந்தோஷமாக இருப்பீர்கள். திருமணம் ஆகாத பெண்களுக்கு ஆண்களுக்கு திருமணம் நடக்கும். ஆமாம், திருமணம் கண்டிப்பாக நடக்கும். நல்ல சந்தோஷமாக வாழ்வீர்கள், சுகமாக இருப்பீர்கள். வியாபாரம் செய்கிறீர்கள் ஆனால் இந்த மூணு மாதத்துக்கு அப்புறம் சந்தோஷமாக இருப்பீங்க. நல்ல வியாபாரம் செய்யுங்க. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் அது இது எதில் கை வச்சாலும் மார்ச்லேருந்து ஓஹோன்னு பிரமாதமாக வாழ்வீர்கள், சந்தோஷமாக இருப்பீர்கள், தைரியமாக இருப்பீர்கள். கலைஞர்களுக்கு நல்ல வேலை, நல்ல வாய்ப்புகள், தைரியமாக இருப்பீர்கள், நல்ல பணம் சம்பாதிப்பீர்கள். புது புது முயற்சியில் எந்த முயற்சி செய்தாலும் அதில் பேர் புகழ் இருக்கும். வேலைக்கு செல்ற ஆண் பெண்களுக்கு இந்த மூணு நாலு மாதம்தாம்மா கடுமையான மாதம். அதுக்கப்புறம் ஒரு போடு தான் உங்களுக்கு வந்து வெற்றி தான், பதவி உயர்வு தான், கடன் குறையும், கடன் குறையும், பிரச்சனை குறையும் என்று சொல்லலாம். ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா படிப்பீங்க, தைரியமாக இருங்கள், நல்ல ரிசல்ட் காத்து கொண்டு இருக்கின்றது. நீங்கள் அரசியலில் இருக்கீங்க, கண்டிப்பாக நல்ல பதவி வந்து உங்களுக்கு காத்து கொண்டு இருக்கின்றது. ஸ்டூடெண்ட்டு கண்டிப்பாக நல்லா படிப்பீங்க. நீங்கள் வயதானவர் வீட்டில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது கொஞ்சம் ஹெல்த் ப்ராப்ளம் ஒரு நாலு மாதத்துக்கு உங்களுக்கு இருக்குது என்று சொல்லலாம்.
நீங்கள் விவசாயியாக இருக்கீங்க, உங்களுக்கு ஒரு மூணு நாலு மாதம் கொஞ்சம் உங்களுடைய ஃபீல்டை கொஞ்சம் கவனிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். மே மாதத்துக்கு அப்புறம் ரொம்ப சந்தோஷமாக விவசாயத்தை செய்வீர்கள். நீங்கள் பாருங்கள், ரிஷப ராசியில் இருக்கும் பொழுது சில பேர் சொல்லுவாங்க, ஜன்மகுரு உங்களுக்கு வந்து பாதிக்கும், உங்களுக்கு ஹெல்த்து பாதிக்கும், உங்களை வந்து பதவியிலேருந்து இறக்கி விடும். நான் சொல்கிறேங்க, கண்டிப்பாக இறக்க மாட்டீங்க. இந்த அஞ்சு மாதமும் எடுக்கணும் இல்லையா, கண்டிப்பாக இந்த பதவி போவாது. தைரியமாக இருக்கணும். ஆமாம், தைரியமாக இருந்தால் எந்த பிரச்சனையும் வராது. என்ன பரிகாரம் செய்யலாம்
பரிகாரம்.
பாருங்கள். First half and second half. First ஹாஃபில் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் வந்து தினமும் பசுவுக்கு சேவை செய்யணும். தட்சிணாமூர்த்தீஸ்வரியுடைய மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். தட்சிணாமூர்த்தீஸ்வரிய ஒன்றுமே தெரியலைங்க, ஓம் தட்சிணாமூர்த்தீஸ்வராய நமஹ, ஓம் தட்சிணாமூர்த்தீஸ்வராய நமஹ, அல்லது ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய இந்த மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். அதுக்கப்புறம் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், சனி பத்தில் இருக்குங்க. சனியில் பத்தில் இருக்கும் பொழுது நீங்கள் என்ன செய்யணும்னா, கருப்பு எள்ளுல தயிரை கலந்துட்டு தயிரை கலந்துட்டு அரச மரத்துக்கு கீழே வச்சு அதை வச்சுட்டு அப்புறம் கருப்பு உளுந்து போடுங்க. அது மேலே ஃபஸ்ட்டு வந்து கருப்பு எள்ளு தயிரில் கலந்து வச்சு, அதுக்கப்புறம் உளுந்தை வச்சு அதுக்கு மேலே தீபம் ஏற்றுங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.